ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் கண்ணீர் துளிகளாக அவருடைய பாதச்சுவட்டில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். குருராஜருடைய கருணை, அருள், ஆசிகள் அப்படிங்கிறது தொடர்ந்து காலம் காலமாக கிடைக்கப்பட்டு வருகிறது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்று அவர் ஜீவ பிருந்தாவன பிரவேசம் செய்தார். அதற்கு முன்பே, பிருந்தாவன பிரவேசத்திற்கு முன்பே தன்னை நம்பி நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருளையும் அனுகிரகத்தையும் கொடுத்தார். பிருந்தாவன பிரவேசம் நடந்த பின்பும் அனுகிரகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆயிரத்தி அறுநூறுகளில் அனுகிரகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார், ஆயிரத்தி எழுநூறுகளில் கொடுத்து கொண்டிருக்கிறார், எட்நூறுகளில் கொடுத்து கொண்டிருக்கிறார், ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் கொடுத்து கொண்டிருக்கிறார். இரண்டாயிரம் வருடங்களிலும் தொடர்ந்து அவருடைய அருளையும் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். நாம் வாழ்ந்த காலத்திற்கு, அதாவது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்திற்கு முன்பும் அவருடைய அனுகிரகங்கள் அவரை நம்பிய பக்தர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது, இப்பொழுதும் கிடைத்து கொண்டிருக்கிறது, எதிர்காலங்களிலும் கிடைத்து கொண்டிருக்கும். மகா சன்னியாசி அவர் தானேங்க, gururajar தானே. அவருடைய சக்தி என்ன, அவருடைய அருள் என்ன, அவருடைய அனுகிரகங்கள் என்ன, அவரால் மாற்ற முடியாத எதுவுமே கிடையாது. அவரை நம்பி நாம் அவரை சரணடையும் பொழுது நிச்சயமாக பக்தர்கள் நம்மை நம்பிவிட்டார்கள், நம்மை நாடி வந்து விட்டார்கள், அவர்களுக்கு உண்டான அருளையும் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் கொடுத்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா காலங்களையும் உணர்ந்து அதற்கு தகுந்தாற்போல் அனுகிரகங்களையும் ஆசிகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார் gururajar. ஒரு ஊருங்க, அந்த ஊர்ல ஒரு மூன்று சிறுவர்கள், ஒரு திருடர்கள்னு வச்சுக்கலாம். அவங்க என்ன பண்றாங்க, ஏதோ ஒரு குற்றம் இழைத்து விடுகிறார்கள், ஏதோ ஒரு சிறிய தவறு செய்திடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்களுக்கு பயந்து எங்கேயா தப்பிச்சு போகணுன்னுட்டு அந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கக்கூடிய ஒரு பாழடைந்த கட்டிடம், அது வந்து ஒரு அங்காடி, அது ஒரு சூப்பர் மார்க்கெட்டாக இருந்திருக்கு. அந்த அங்காடி கட்டிடத்திற்குள் உள்ளே நுழைந்து விடுகிறார்கள். அது ஒரு காலத்தில் நல்லா தடபுடலாக நடந்திருந்த ஒரு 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 கட்டிடம், அது ஒரு கடை. அது இவங்க உள்ளே போனோன்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எல்லாம் பாழடைந்த பொருட்களாக இருக்கிறது, அந்த கடை மூடப்பட்டு இருக்கிறது. எப்படியும் நம்ம வெளில போக முடியாது, இந்த இடத்துலயே நம்ம இருந்துடலாம், இருந்துட்டு ரெண்டு நாள் பொறுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் பேசிட்டே இருக்காங்க. பயந்து போயிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உட்கார்றாங்க, பயங்கரமாக இருக்கிறது. உள்ளே வந்து ஒரு ஒரு ஓல்டு பில்டிங் இல்லையா, பாழடைந்து போன ஒரு பில்டிங். உட்கார்ந்துட்டே இருக்காங்க. சரி ஓகே, நம்ம என்ன பண்ணணும்னு தெரியல. ஒரு ஒரு சவற்றின் ஓரமாக ஒண்டி உட்கார்ந்துட்டே இருக்காங்க தனியாக. ஒரு பயம் இருக்கு அவங்களுக்குள்ள. திடீர்னு பார்த்தா டப டமன்னு ஒரு சவுண்டு வருது, ஒரு சின்ன சவுண்டு. என்னடான்னு பார்த்தா இவர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம், இங்கே கரையில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தா பக்கத்தில் ஒரு தபால் பெட்டி, மெயில் பாக்ஸ் இருக்குது. இப்போ சாதாரணமாக நம்ம வீட்டிலலாம் லெட்டர் போடணும், வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு மெயில் பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, கடிதங்கள்லாம் அதில் போட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதை பிரித்து படித்து பார்ப்போம். அந்த மாதிரி அந்த கடையில் ஒரு மெயில் பாக்ஸ் இருக்குது. அந்த நேரத்தில், அந்த இரவு நேரம், அது இரவு நேரத்தில் யாரா இதுலேருந்து ஒரு கடிதம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர் எடுத்து மூணு பேரும் ரொம்ப ஆர்வம், வெளிச்சம் இருக்குது இல்லை ஏதோ அங்கே கீழே நெருப்பெல்லாம் எரிய வச்சிருக்காங்க, என்ன லெட்டர் இருக்குன்னு சொல்லிட்டு நிசப்தமான ஒரு அமைதி. அந்த லெட்டர் எடுத்து பிரித்து படிக்கலான்னு முயற்சி பண்ணுறாங்க அந்த மூணு பேரும்.
அதில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அப்படின்னு தேதியிட்ட ஒரு கடிதம் எழுதப்படுகிறது. அந்த கடிதத்தின் துவக்கத்தில் நாமியா தாத்தா அவர்களுக்கு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னடா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது போட்டிருக்கு, நாமியா தாத்தா அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடிதத்தில் ஒருவருடைய தனிப்பட்ட பிரச்சனைக்கு தீர்வை வேண்டி அந்த கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. இவங்க படிக்கிறாங்க. ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக், அந்த இடம் எந்த இடம் அப்படின்னு பார்த்தோம்னா அது வந்து ஒரு ப்ரொவிஷன் ஸ்டோர், ஒரு மளிகை கடைன்னு வச்சுக்கோங்க. அந்த மளிகை கடை ஒரு காலத்திலே தடபுடலாக இருந்திருக்கிறது அந்த எண்பதுகளில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில். அப்போ அந்த கடைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அவர்களுக்கு ஏதாவது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இருந்தால் அவர்களுக்கு ஒரு தீர்வு வேணும் அப்படின்னும் போது அதை கடிதமாக எழுதி அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய மெயில் பாக்ஸில் போட்டுருவாங்க. அந்த கடையின் உரிமையாளர் நாமியா தாத்தா, அவர் பேர் நாமியா தாத்தா, தாத்தான்னு கூப்பிடுவாங்க அவரை, நாமியா அவர் பேர். அவர் என்ன பண்ணுவாருன்னா வியாபாரம்லாம் முடித்த பிறகு ஒவ்வொரு கடிதங்களாக எடுத்து அந்தந்த ஒவ்வொரு கடிதங்களுக்கு உண்டான மிக சரியான தீர்வுகளை எழுதி பதில் கடிதங்களை பக்கத்தில் இன்னொரு பாக்ஸில் வச்சுருவார் வெளியில். அவர்கள் வந்து எடுத்து சென்று விடுவார்கள். எடுத்து சென்று அதன்படி ஃபாலோ பண்ணி வாழ்க்கை நடத்துபவர்கள் பல வெற்றிகளை வாழ்க்கையில் வந்து கண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய தீர்வாக தாத்தாவுடைய துணை அவர்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருந்திருக்கிறது, வாழ்க்கை ரொம்ப வழிகாட்டியாக இருந்திருக்கிறது. இதுதான் அந்த இடத்துடைய விஷயம். இந்த தாத்தா ஆனால் இறந்து போயிட்டார் அவர், சரியா? ஆனால் அந்த தாத்தா இறக்கும் போது எப் ரொம்ப கவலையில தான் இறந்தார் அவர் கடைசி காலகட்டத்தில். அந்த டைம்ல அவர் இறக்கும் போது ஒன்று சொல்லியிருக்கார், நான் ஒரு காலத்துல திருப்பி வருவேன் இந்த இடத்துக்கு அப்படிங்கிற மாதிரி. இந்த மறுபடியும் இந்த கதைக்கு வருவோம். இந்த மூன்று சிறுவர்கள், இந்த குற்றவாளிகள் சொன்ன பாருங்க, இந்த போலீஸாருக்கு பயந்து அந்த அங்காடிக்குள் ஒளிந்திருக்காங்க இல்லையா, பாழடைந்த அங்காடிக்குள். அவங்க என்ன பண்றாங்க, அந்த லெட்டரை படிச்சா என்னடா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எழுதியிருக்காங்க ஒரு லெட்ரு, ஐயோ பாவம் இவங்களுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனையா, என்ன பண்றதுன்னு தெரியலையேன்ட்டு இவர்கள் வருத்தப்படுவதை பார்த்து அந்த நாமியா தாத்தாவின் அவருடைய உணர்வு உயிர் அந்த இடத்துல இருக்கு இல்லையா, அது வந்து இவர்கள் மூன்று பேருக்குள்ளாக இறங்கி பதில் கடிதம் எழுதுகிறது. கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எழுதப்பட்ட ஒரு கடிதத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இப்ப நான் சொல்றதுனால அந்த வருஷத்தை சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பதில் கடிதம் எழுதப்படுகிறது. அற்புதமான தீர்வு. ஏன்னா தாத்தா உள்ள வந்துட்டாரு, இவங்க மூணு பேருக்குள்ளேயும் உள்ள வந்துட்டு அந்த கடிதத்தின் அந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு உண்டான மிக சரியான தீர்வினை அந்த லெட்டர்ல எழுதி வச்சிடுறாங்க. இது என்னங்க கதையா இருக்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எழுதின லெட்ரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எழுதின லெட்டர் அப்போ வருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கு பதில் எழுதப்படுகிறது, எழுதி வைக்கப்படுகிறது. அதை எடுத்துட்டு போயிட்டு அவங்க மிக சரியான ஃபாலோ பண்ணிடுறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு வாழ்க்கையில வெற்றி பெற்றுறாங்க, இல்லை வாழ்க்கையை மாற்றி அமைத்துக் கொள்கிறார்கள். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, அந்த வந்து ஒரு மெயில் பாக்ஸ், டைம் வார்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் வார்ப் அப்படின்னா என்னன்னா, கொஞ்சம் கவனமாக கேளுங்க. டைம் வார்ப் அப்படின்னா என்னன்னா, இப்போ கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூணு இருக்கு இல்லையா? இது ஒரு நேர்கோடாக இருக்கிறது. ஓகே, இப்போ இந்த கடந்த காலம், நிகழ்காலம், கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் ஒரு புள்ளியில் சந்திக்க வைப்பது, அருகருகே வந்து ரெண்டுத்தையும் டச் பண்ண வைக்கிறது, அதுதான் டைம் வார்ப், கால சுருக்கம், கால வளைவு அப்படின்னு சொல்லலாம் தமிழ்ல. இல்லையா, இது புரியலையே எப்படின்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சரி, நம்ம mantralayam எடுத்துக்கலாம். நம்ம mantralayamலாம் போகும்போதெல்லாம் அப்போல்லாம் சொல்லுவாங்க, பழைய காலத்து அந்த பெரிய தாத்தாங்கெல்லாம் அங்கே மீட் பண்ணும்போது அந்த காலத்தில் அப்போல்லாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, mantralayam ஒரு காலத்தில் ரொம்ப சிரமப்பட்டு இருந்தது, ஒரு நெய் கூட வாங்க முடியாது அந்த இடத்துல. சரி, இந்த ஒரு தகவல் நான் கேட்டுடுறேன். இப்போ ஒரு தகவல், மந்திராலயத்தில் நெய் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கு. gururajar கிடையாது, அவர் மகாபிரபு ஜெகத்குரு, அவர் எத்தனையோ பேருக்கு படி அளந்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு உச்சத்தில், ஞானத்தின் உச்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய ஞான சூரியன் அவர். அவருக்கு பண்றது எல்லாமே நம்முடைய ஆசைதான், நம்ம விருப்பம்தான். அவருக்கு இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இது இருந்தா நல்லா இருக்கும், அவர் எதுவும் கேட்பதில்லை. இது செய்யணும், அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு இது பண்ணணும் அப்படின்னு நம்மளோட விருப்பம் தான். அந்த வகையிலே மந்திராலயத்திற்கு நெய் தேவைப்படுகிறது. நெய் கூட இல்லை, ரொம்ப டஃப்பா இருக்கு. எப்போ அந்த காலத்துல ஒரு பல நூறு வருஷம்னு வச்சுக்கலாம், ஒரு இருநூறு வருடங்களுக்கு முன்னால் வச்சுக்கலாம். இப்ப இந்த இடத்துல இப்ப நாம என்ன பண்றோம், அடடா மந்திராலயத்துக்கு வந்து நம்ம வந்து நெய் வாங்கி தரோம்னு சொல்லிட்டு ஒரு லாரி எடுத்து ஒரு லாரி நிறைய நெய் பாக்ஸஸ் டப்பாங்கள் ஏற்றி மந்திராலயத்திற்கு இன்னும் என்னெல்லாம் வந்து தேவைப்படுதோ அதெல்லாம் இன்னொரு லாரியில் ஏற்றி எடுத்துட்டு போயிட்டு நூறு வருடங்களுக்கு முன்னால கொண்டு போய் இறக்கிறது தான். இதுதான் வந்து டைம் வார்ப். எப்படி டைம் வார்ப்? இது இது ஒரு கான்செப்ட். இது இந்த இந்த டைம் வார்ப்ல இங்கிருந்து எடுத்து போய் எடுக்கிறது, பட் அங்க நடக்கிறது நடக்கும், இங்க நடக்கிறது நடக்கும். இது என்னன்னா, இதுதாங்க gururajar பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா அந்த மெயில் பாக்ஸ் ஒட்டிய அந்த பணி, அந்த செயல்பாடு அப்படிங்கிறதான் குருராஜருடைய அருளிலும் அனுகிரகத்திலும் ஆசிகளிலும் பக்தர்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது. நீங்க அறிவியல் ரீதியாக அப்படின்னு அதை அப்ரோச் பண்ணா அது வேற. இப்ப டைம் வார்ப்புன்னு சொல்லிட்டு போயிடுறோம் அதை. ஆனா இங்க பாத்தீங்கன்னா முக்காலம் உணர்ந்த ஞானின்னு சொல்றோம் இல்லையா, முக்காலத்தை உணர்ந்த ஞானி. கடந்த கடந்த காலமும் தெரியும், நிகழ்காலமும் தெரியும், எதிர்காலமும் தெரியும். அந்த என்ன அந்த அது என்ன நான் சொல்றேன், அது வந்து இப்போ நம்ம அந்த சொன்ன கதை வந்து அது வந்து ஒரு நாவல், the miracles of Namiya general stores அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாவலுடைய கதை. அந்த ஒவ்வொரு கடிதங்களும் அது ஒவ்வொரு கதையாக சேர்ந்து ஒரு புத்தக வடிவில் அது இருந்தது. ஒரு ஜப்பானிய இலக்கிய நாவல் அது.
அது திரைப்படமாக கூட எடுக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன் அந்த அந்த பீரியட்ல. அது அதில் அந்த டைம் வார்ப் அப்படின்றத படிக்கும்போது அந்த டைம் வார்ப் அப்படின்றது தான் இங்கே gururajar கிட்ட நடந்திருக்கு. அதனால தான் நம்ம ஒன்று கேட்குறோம், அவர்கிட்ட போயிட்டு ஒன்று கேட்குறோன்னு வச்சுங்க, ராயரே எனக்கு இது கொடுங்க அப்படின்னு கேட்குறீங்க நீங்கள். அது உங்களுக்கு அது கிடைக்குது இல்லை, கிடைக்கல அப்படின்னா அவர் வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேணா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் அது என்ன விளைவுகளை உங்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கும் என்பதை நன்கு உணர்ந்தவர் நம்முடைய மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள். அது உங்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, வேணுமா வேணாமா, நீ என்னையே நம்பிட்டு இருக்க, என்னையே வேண்டிக் கொண்டிருக்கிறாய், குடும்பமே என்னிடம் சரணாகதி அடைந்திருக்கிறீர்கள், விளைவுகளை அறியாமல் நீ ஒன்றை கேட்டுக்கொண்டிருக்கிறாய், அதை நான் எடுத்துக் கொடுத்தால் அந்த அந்த கொடுப்பதின் மூலமாக ஏற்படக்கூடிய விளைவின் மூலமாக நீ சந்திக்கக்கூடிய நபர்கள் யார், அந்த நபர்கள் மூலமாக உனக்கு விளையக்கூடிய விளைவுகள் என்னென்ன, அதனால் என்னென்ன பாதகங்களை நீ சந்திக்க வேண்டும், அதனால் இது எனக்கு வேண்டாம், இது தேவை, வேற பார்த்துக்கலாம் அப்படின்னுட்டு வேற ஒண்ணுத்துக்காக அவர் வந்து அடுத்த கட்டத்தை நகர்த்தும் பொழுதுதான் நாம் என்ன நினைக்கிறோம், நாம் நினைத்தது நமக்கு நடக்கல அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு போறோம். ஏன்னா அவர் ஒரு டைம் வார்ப். நான் சொன்ன அந்த மெயில் பாக்ஸுடைய அனுகிரகமே அவருடைய அந்த மெயில், அந்த அந்த கதையில சொன்ன மெயில் பாக்ஸ் தான் வந்து அந்த டைம் வார்ப்பிங் இடமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலிருந்து வரக்கூடிய ஒரு கடிதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுதக்கூடிய பதில் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுக்கு தீர்வாக அமைக்கப்படுகிறது அந்த அந்த கதையின் மூலமாக, அந்த மெயில் பாக்ஸ் மூலமாக. இப்போ அவங்களுக்கு தெரியும்ல, இப்போ ஒருத்தர் கேட்குறான், இப்போ அந்த மெயில் பாக்ஸில் ஒருத்தர் போடுறாங்க, இந்த மூன்று பேரும் உட்காந்துருக்காங்கன்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் கேட்குறான், நான் வந்து என்ன படிக்கணும்னு தெரியல எதிர்காலத்தில், நான் வந்து இசையில் இன்ட்ரெஸ்டாக இருக்கேன், என்ன படித்தா எனக்கு கரெக்டாக இருக்கும், நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். இல்லைன்னா இப்படி கேட்குறான்னு வச்சுக்கலாம், நான் வந்து ஒரு மாலுமி ஆகணும், ஒரு ஷிப்பில் போயிட்டு ஒரு மாலுமியாக வரணும், ஒரு கேப்டன் ஆகணும்னு ட்ரை பண்ணுறேன், எனக்கு ஒரு அருள் கொடுங்க, அருள் எனக்கு ஒரு கைட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் லெட்டர் போட்டு கேட்குறான்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க இவன் கேட்கக்கூடிய வருஷங்க, அந்த இயர்ஸ் கடந்து வரக்கூடிய வருடங்கள் பார்த்தா ஒரு சுனாமி வரக்கூடிய வருடங்களாக கூட இருக்கலாம். ஸோ அந்த வருடங்கள் அதை கிராஸ் பண்ணிட்டு வரும்போது உனக்கு உயிர் பாதகமாக கூட அமையும். உனக்கு அந்த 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 விதி இருக்கிறது, அதனால் நீ அந்த மாலுமி ஆகணும் அப்படின்ற எண்ணத்தை கைவிட்டு நீ ஒரு மருத்துவராக போ. மருத்துவராக போகும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலத்தில் இந்த இடத்துல வந்து ஒரு கொரோனான்னு ஒரு மிகப்பெரிய வியாதி வரப்போகுது, அந்த வியாதியிலிருந்து பல மக்களை காப்பாற்றி அதன் மூலம் மகா புண்ணியங்களை நீ பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மூணு பேர் உட்காந்து ஒரு லெட்டர் எழுதுறாங்க. பதில் யாருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல போடுற லெட்டருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அவன் வாழ்ந்துட்டான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்னென்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு, அவன் கேட்கறது என்னன்னு தெரிஞ்சிருச்சு, இப்படி இப்படி போனா கரெக்டா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த நாமியா தாத்தா அவர்கள் இவர்கள் மூன்று பேருக்கு உள்ளாக வந்து இவர்கள் சுனாமியையும் பார்த்து விட்டார்கள், இவர்கள் இந்த கொரோனாவையும் பார்த்து விட்டார்கள், அதனால் இப்படி வந்தா கரெக்டான்னு சொல்லிட்டு பதில் அவருக்கு போடுறாங்க. அப்போ அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அந்த பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பர்டிகுலர் வாடிக்கையாளர் அதன்படி அவருடைய வாழ்வின் போக்கை செலுத்தப்படும் பொழுது நிச்சயமா அவர் வந்து மாலுமி ஆகாம அதுக்கப்புறம் ஒரு டாக்டரா மாதிரி கொரோனா கொரோனாவால் பாதிக்கக்கூடிய எத்தனையோ மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு மகா புண்ணிய காரியத்தை செய்கிறார். இதுதாங்க, இதுதான் ராயருடைய கருணை, அருள், ஆசிகள் அப்படிங்கிறது. நாம் என்ன பண்றோம், நம்ம இது வேணும் அது வேணும், இதை கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறோம். அவர் அதெல்லாம் கேர் பண்றது கிடையாது. நீங்க எது வேணாலும் கேட்டுக்கோ, எது வேணாலும் கேளு, எது வேணாலும் பண்ணு, ஓகே, உனக்கு எதை எதெல்லாம் சேங்ஷன் பண்ண முடியுமோ அதை தான் சேங்ஷன் ஆகும். அதுதான் இந்த இடத்துல வந்து தாத்பரியம், தத்துவம். அதுதான். நீ எவ்வளோ பெரிய சன்னியாசியா இருந்தாலும் சரி, நீ எவ்வளோ பெரிய சாமியாரா இருந்தாலும் சரி, என்னுடைய ஸ்லோகத்தை லட்சம் முறை நீ படித்தாலும் சரி, இல்லை நீ என்ன மாதிரி சேவை எப்படி பண்ணாலும் சரி, எது உனக்கு உகந்ததோ, எது நீ ஏற்றுக்கொள்ள தகுதியுடையவனாக இருக்கிறாயோ, எது உனக்கு பாதகத்தை விளைவிக்காதோ அந்த அருளையும் அனுகிரகத்தை மட்டும்தான் நான் கொடுப்பேன். ஏனென்றால் gururajar முக்காலம் உணர்ந்த ஞானி. ஆன்மீக ரீதியாக சொல்லும்போது, அறிவியல் ரீதியாக அது வந்து டைம் வார்ப்புன்னு சொல்லிட்டோம். ஆன்மீக ரீதியாக இது முக்காலம் உணர்ந்த ஞானியாக gururajar mantralayத்தில் வீற்றிருந்து நீங்கள் கேட்கக்கூடிய பத்து வருடங்கள், இருபது வருடங்கள், முப்பது வருடங்கள் உங்களது வயதிற்கு தகுந்தாற் போல் அதெல்லாம் யோசித்து தான் கொடுக்குறாரு. அவரை சரணடைந்துட்டா ஒன்றுமே இல்லை இந்த உலகத்துல. எது கொடுத்தாலும் நீங்க கொடுக்கறதா இருந்துட்டு போட்டோம் குருராஜா. உங்களை உங்க நீங்க யாருன்னு தெரிஞ்சிட்டேன்ல, உங்க நாமத்தை உச்சரிக்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிட்டுல, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டேன்ல நான். அது எவ்வளோ பெரிய வலிமை வாய்ந்தது, எவ்வளோ பெரிய பேர் ஆபத்துகளிலிருந்து காப்பாற்றக்கூடியது. இந்த பிறவி எத்தனையோ உயிர்கள் இந்த உலகத்தில் ஜனித்திருந்தாலும் கூட சிற்றுயிரான எனக்கு உமது நாமத்தை என் நாவில் உச்சரிக்கக்கூடிய அருளையும் ஆசிகளையும் கொடுத்த அந்த மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் பொற்பாத கமலங்களுக்கு ஆத்மார்த்தமான வணக்கங்கள், சாஷ்டாங்க நமஸ்காரங்களை இந்த உடலின் உயிர் மூச்சு உள்ளவரை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன். அது போதும் குருராஜா, இவ்வளவுதாங்க. மற்றபடி உங்க தேவையெல்லாம் நாம் கடந்த பதிவில் சொன்ன மாதிரி ஒரு நோட்டு புத்தகத்தின் ஒரு பக்கத்தின் மட்டும் தேவைதான் உங்களுக்கு தேவை. அதனால மிக தைரியமாக, சந்தோஷமாக, மகிழ்வாக உங்களது எதிர்காலங்களை நோக்கி செல்லுங்கள். குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் உங்களுடைய முழுமையான வாழ்வை சரணாகதி செய்துவிட்டு அடுத்த பதிவில் சந்திப்போம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவேந்திர.
நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
சீஷாரவிந்தம் திருமுடி தாமரை ராகவேந்திர ராகவேந்திரா. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா sri raghavendra. முகாரவிந்தம் திருமுகத்தாமரை.